பெருநகர சென்னை மாநகராட்சி போன்ற உள்ளாட்சி அமைப்புகளின் சார்பிலும் அனைத்து வகை பள்ளிகளிலும் பயில்கிற மாணவர்களுக்கு ஆதார் பதிவு, வங்கி கணக்கு தொடங்குதல் போன்ற பணிகளும், அனைத்து பள்ளிகளிலும் படிக்கிற மாணவ மாணவியர்களுக்கு பாடப்புத்தகங்கள் வழங்குகிற அந்த பணியும் இன்றைக்கு முறையாக தொடங்கி இருக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவருடைய வழிகாட்டுதலோடு 770 இடங்களில் இந்த பணி என்பது தற்போது தொடங்கப்பட்டிருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை 52 ஆதார் கருவிகளுடன் 22 சட்டமன்ற தொகுதிகளிலும் இந்த பணி தற்போது தொடங்கி இருக்கிறது. பள்ளி குழந்தைகளுக்கு மாநில அரசுகளின் சார்பிலும் ஒன்றிய அரசுகளின் சார்பிலும் வழங்கப்படுகிற ஊக்கத்தொகைகள், உதவித்தொகைகள், நலத்திட்டங்கள் போன்றவைகள் வங்கி கணக்கில் முறையாக சேர்ப்பதற்கும் மேற்படிப்புகளுக்கு விண்ணப்பிப்பதற்கும் தங்கு தடை இல்லாமல் இந்த சலுகைகளை பெறுவதற்கும் ஆதார் எண் என்பது அவசியமாக இருக்கிறது. எனவே இந்த ஆதார் எண் துவங்கும் பணியும் வங்கி கணக்குகள் துவங்கும் பணியும் தற்போது தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. இது ஏற்கனவே கடந்த பிப்ரவரி மாதம் அரசு உதவி பெறும் பள்ளிகள் மற்றும் தனியார் பள்ளிகளில் படிக்கிற மாணவர்களுக்கு புதிய ஆதார் எண் பெறுதலுக்கான அந்த பணி தொடங்கப்பட்டது. இதுவரை 48,000 பள்ளி குழந்தைகளுக்கு ஆதார் சேர்க்கை வழங்கப்பட்டுள்ளது. இந்த கல்வியாண்டில் மாண்புமிகு முதல்வர் அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி 60 லட்சம் பள்ளி குழந்தைகளுக்கு ஆதார் பதிவு மற்றும் புதுப்பிக்கும் பணி இன்றைக்கு தொடங்குகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை 414 கல்வி வட்டங்களிலும் இந்த பணி 770 ஆதார் இயந்திரங்கள் கொண்டு தொடங்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது ஒன்னாம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை பயில்கிற மாணவர்களுக்கு பள்ளி வளாகங்களிலேயே அஞ்சல் கணக்கு தொடங்கும் பணிக்கு ஒப்பந்தம் விடப்பட்டிருக்கிறது, ஒப்புதல் கோரப்பட்டிருக்கிறது. அதன்படி 45,917 அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் 66,30,000 குழந்தைகள், மாணவ மாணவியர்கள் பயன்பெறவிருக்கிறார்கள். இதோடு மட்டுமல்லாது இன்றைக்கு நோட்டு புத்தகங்கள் மற்றும் பாட புத்தகங்கள் 60,75,315 மாணவர்களுக்கும் அட்லஸ் கருவிகள் பெறுகிற மாணவர்கள் 8,22,603 பேருக்கும் ஒட்டுமொத்தமாக 70,67,094 மாணவ மாணவியர் நோட்டு புத்தகங்கள், பாட புத்தகங்கள், அட்லஸ் கருவிகள் பெறுகிற அந்த பணியும் இன்றைக்கு முறையாக தொடங்கப்பட்டிருக்கிறது. தினந்தோறும் இந்த பணி படிப்படியாக முழுமையாக அனைவருக்கும் சென்றடையும் வகையில் திட்டமிடப்பட்டிருக்கிறது. அதாவது ரவுடிகள் அட்டகாசம் என்று அதை எடுத்துக்கொள்ளக் கூடாது. நானும் நேற்றைக்கு உடனடியாக ஊடகங்களில் வந்த செய்தியை பார்த்து சம்பந்தப்பட்டவர்களிடத்தில் விசாரித்தோம். இந்த 3 கைதிகளை சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு அழைத்து சென்றிருக்கிறார்கள். அந்த இடத்தில் காவலர்களுக்கும் அந்த கைதிகளுக்கும் இடையே ஏற்பட்ட ஒரு சிறிய சலசலப்பு, அதனால் அந்த மருத்துவமனையின் கண்ணாடிகள் இடிபட்டு உடைந்திருக்கிறது. இந்த தகவல் தெரிந்த உடனே சம்பந்தப்பட்ட காவல் நிலையத்திலிருந்து, அதாவது அடிஷனல் போர்ஸ் என்று சொல்லக்கூடிய வகையில் கூடுதல் காவலர்கள் வரவழைக்கப்பட்டு அந்த 3 பேரையும் அங்கிருந்து அப்புறப்படுத்தி இருக்கிறார்கள். இதுதான் செய்தி. ஆனால் ஏதோ ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையே போய் ரவுடிகள் அடித்து நொறுக்கி விட்டதை போன்ற ஒரு பிரம்மாண்டமான செய்தி பதிவை போட்டு ஒரு பெரிய கலவரத்தை தூண்டி இருக்கிறீர்கள் என்றாலும் அது காவலர்கள் நடவடிக்கை எடுத்து வருகிறார். அதுதான் இப்போ குற்றவாளிகள் இந்த சமூகத்தில் இந்த மாதிரி குற்றவாளிகள் என்பது அவர்கள் கண்டிப்பாக தண்டிக்கப்பட வேண்டியவர்கள். அது தண்டிப்பதற்கு இன்றைக்கு காவல்துறை நடவடிக்கை எடுத்திருக்கிறார். இல்ல, மருத்துவமனையில எங்கேயும் அது மாதிரி நடந்தது இல்லைங்க. நேற்றுக்கு நடந்திருக்கு. இப்போ ராயப்பேட்டை அரசு பொது மருத்துவமனைக்கு நாம காவல்துறைக்கு சொல்லியிருக்கிறோம், கூடுதலா அந்த மாதிரி கைதிகளை அழைத்து வரும்போது கூடுதல் காவலர்களோடு வர வேண்டும் என்று அறிவுறுத்தியிருக்கிறோம். கிராம சுகாதார செவிலியர்கள் பணி நியமனத்திற்கான அந்த இது பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்போ நேற்றைக்கு எம்ஆர்பியில் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு 193 மருத்துவர்கள் இன்றைக்கு பணி ஆணைகள் அவர்களுக்கு ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே கடந்த 4 மாதங்களுக்கு முன்னால் 1021 மருத்துவர்களுக்கு பணி ஆணைகள் வழங்கப்பட்டது. இந்த பணி ஆணைகள் வழங்கப்படும் போதே அவர்களுக்கு சொன்னது, அதுவும் முதல் தடவையா தமிழ்நாட்டில் வேற எங்கேயும் நடக்காத வண்ணம் முதல் பணியாணை தருகிற போதே கலந்தாய்வு நடத்தி அவரவர்கள் விரும்புகிற ஊர்களுக்கே பணியாணைகள் தரப்பட்டது. இது வரலாற்றில் வேற எப்போதும் நடக்காத ஒன்று. அப்படி நடத்தப்பட்ட போது கூட 1021 மருத்துவர்களுக்கு ஆணைகள் தரப்பட்டது. இவங்க உடனடியாக போய் வேலையில சேரணும். 3 மாத காலம் ஆகியும் பணிக்கு போகாவிட்டால் அவருடைய பணி ஆணைகள் உடனடியாக ரத்து செய்யப்பட்டுவிடும். அந்த வகையில் இதுவரை 3 மாதங்களை கடந்ததற்கு பிறகும் 193 மருத்துவர்கள் பணிக்கு போகவில்லை. அவருடைய ஆணைகள் ரத்து செய்யப்பட்டு விட்டது. நேற்றைக்கு ரத்து செய்திருக்கிறோம். உடனடியாக அந்த 193 பணியிடங்கள் ஏற்கனவே எம்ஆர்பி தேர்வாகி சீனியர் லிஸ்டில், அதாவது மூப்பு அடிப்படையில் இருப்பவர்களை 193 பேரை தேர்ந்தெடுத்து இன்னும் ஒரு 10 நாள்ல அவங்களுக்கு பணியாணைகள் கலந்தாய்வு நடத்தி தரவிருக்கிறோம். இது அந்த பணிக்கு வருகிற மருத்துவர்கள் முதல்ல வரும்போதே அவ்வளோ ஆர்வப்பட்டு தேர்வு எழுதுறீங்க, கொரோனாவுக்கு மதிப்பெண் வேணும்னு கோர்ட்டுக்கு போய் வாங்குறீங்க, வாங்கினதுக்கு அப்புறமும் 193 பேர் வேலைக்கு போகலன்னா அப்போ அந்த பணியிடங்கள் காலி என்பது பொதுமக்களுக்கு சிரமத்தை ஏற்படுத்துகிற ஒன்றாக இருக்கும். எனவே அரசு மருத்துவ பணிக்கு வர விரும்புபவர்கள் அந்த தேர்வு எழுதணும். அதுக்கப்புறம் கோர்ட்டுக்கு போய் எவ்வளோ பிரச்சனைக்கு அப்புறம் அது வந்தது. வந்துமே 193 பேர் போகலன்னும் போது வருத்தமாக இருந்தது. அவருடைய பணியாணைகள் ரத்து செய்யப்பட்டு விட்டது. இப்போ மீண்டும் புதிய பணியிடங்கள் உடனடியாக 10 நாட்களில் நிரப்பப்படவிருக்கிறது. இந்த நிலையில் ஒரு 2553 புதிய மருத்துவர் பணியிடங்களுக்கு தேர்வுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வருகிற 15ஆம் தேதி வரை, ஜூன் 15ஆம் தேதி வரை இவர்கள் விண்ணப்பிப்பதற்கான அந்த வாய்ப்பு இருக்கிறது. அதற்குள் விண்ணப்பித்து அந்த பணிகளும் நடைபெற்று முடியவிருக்கிறது. இந்த நிலையில் ஒரு 983 மருந்தாளுநர் பணியிடங்களுக்கு ஏற்கனவே தேர்வு நடைபெற்று ஒரு 7-8 வழக்குகள் உயர்நீதிமன்றத்தில் இருந்தது. அந்த வழக்குகளை போட்டவர்கள் கூட கொரோனா பணிக்கு 5 மார்க் வேண்டும் என்றார்கள். மருத்துவர்களுக்கு கொரோனா மதிப்பெண் தருவது ஒரு நல்ல மனிதாபிமான நடவடிக்கை. செவிலியர்களுக்கு தரலாம், தூய்மை பணியாளர்களுக்கு தரலாம், காவலர்களுக்கு தரலாம், என் பத்திரிகையாளர்களுக்கு கூட தரலாம். ஆனால் மருந்தாளுநர் பணியிடங்கள் வெளியில் வந்து செய்பவர்கள் அல்ல. ஆனாலும் அது வேண்டும் என்று கோர்ட்டுக்கு போய் ஒரு காலம் இழுத்தடித்தார்கள். அதுவுமே இன்றைக்கு ஒரு முடிவுக்கு வந்துவிட்டது. இப்போ அது போர்ட்டல் தயாரிக்கும் பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்னும் ஒரு 10-15 நாளில் அந்த 983 மருத்துவ அந்த மருந்தாளுநர் பணியிடங்கள் அதுவும் கூட முறையாக கலந்தாய்வு செய்யப்பட்டு அவரவர்கள் விரும்புகிற ஊர்களுக்கு பணியாணைகள் தரப்படும். இல்லை, ஏற்கனவே நாங்கள் 20க்கும் மேற்பட்ட கோரிக்கைகளை கடந்த அரசில் வைத்திருக்கிறோம். 6 மருத்துவக் கல்லூரிகள் வேண்டும் என்கின்ற கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல் ஏராளமான அந்த மருத்துவ கட்டமைப்புகளை மேம்படுத்துவதற்குரிய நடவடிக்கைகள் கோரப்பட்டிருக்கிறது. மதுரை எய்ம்ஸ் முழுமையா அவங்க ஜெய்காவிடம் கடன் கேட்டு கட்டுவதற்கு தான் திட்டமிட்டிருந்தார்கள். மற்ற மாநிலங்களில் எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரி ஒன்றிய அரசின் நிதி ஆதாரத்தோடு கட்ட முடிவெடுக்கப்பட்டது. தமிழ்நாட்டில் மட்டும் ஜெய்கா நிதி ஆதாரத்தோடு கட்ட முடிவெடுத்திருந்தார்கள். இன்னமும் கூட அந்த பணிகள் என்பது முறையாக தொடங்கப்படவில்லை. அரசின் சார்பில் நில ஒப்படைப்பு, அரசின் சார்பில் சுற்றுச்சூழல் அனுமதி இதெல்லாமும் கூட தந்தாகிவிட்டது. இந்த புதிய அரசாவது ஜெய்காவிடத்திலிருந்து நிதி கேட்டு காலம் கடத்துவதை விட்டுவிட்டு ஒன்றிய அரசே நிதி தந்து அந்த எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரியை கட்டித்தந்தால் நன்றாக இருக்கும். காரணம், எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரிக்கான அந்த மாணவர் சேர்க்கை ஆண்டுக்கு 50 பேர், இதுவரை 150 மாணவர்களை ராமநாதபுரம் மாநில அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் படிக்க வைத்துக் கொண்டிருக்கிறோம். இட நெருக்கடி எல்லாம் இருந்து கொண்டிருக்கிறது. விரைந்து கட்ட வேண்டிய அவசியமும் இருக்கிறது. அதற்காக ஒன்றிய அரசு விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று உங்கள் வாயிலாக.